அத்தியாயம் எழுபத்தி ஏழு. பாக்கியவதி காளையனிடம் முகம் கொடுத்து பேசாமல் ஒரு மூலையில் முடங்கி போய் அமர்ந்திருந்தார். அவரை அப்படி பார்க்கவே அவனுக்கு கஷ்டமாக இருந்தது.
மா, ஏன் இப்படி இருக்க? என் மேல ஏதாவது கோவம் இருந்தா என்ன திட்டு, அடி, ஆனா பேசாம இருக்காத
என்று அவர் காலடியில் மண்டியிட்டு அமர்ந்தான் காளையன். அவர் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டார்.
ஏம்மா அப்படி பண்ற? நான் என்னப்பா பண்ண? நீதான் நான் இல்லாத கொஞ்ச நாள்ல நிறைய பண்ணிட்ட. உங்க ரெண்டு பேருக்கும் தனிமையை கொடுத்துட்டு போனா மனசு மாதிரி ஒண்ணு மண்ணா இருப்பீங்கன்னு தான் நான் காசி ராமேஸ்வரம்னு போனேன். திரும்பி வரும்போது நல்ல செய்தி சொல்வீங்கன்னு ஆசைப்பட்டேன். ஆனா இப்படி ஒரு காரியம் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கலையே. ஏன் காலை இப்படி பண்ண? அவதான் சின்ன பொண்ணு, தெரியாம கேட்டா நீ அவளை விட்டுருவியா? அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்கலாமே காலை. எதுக்குடா அவளை விட்ட
என்றவன் கன்னத்தில் மாறி மாறி அறைந்தார். காளையன் அந்த அடியெல்லாம் வாங்கிக் கொண்டவன் கொஞ்சம் கூட அசராமல் அமைதியாக அமர்ந்திருந்தான்.
அடிமா அடி, உனக்கு எவ்வளவு வேணுமோ அடி, இந்த பாவி அடி
என அவர் கையை பிடித்து அடிக்க வைத்தான்.
ஏன் காலை இப்படி பண்ண
என்றவனை அடித்து அடித்து ஓய்ந்து போனவர் அவன் மார்பில் முகம் புதைத்து அழுதார்.
நீ தானம்மா சொல்லிக் கொடுத்த, பொம்பளை பிள்ளைங்க சாமி மாதிரி, அவங்க மனுஷ கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு. பின்ன நான் எப்படிம்மா என் தாமரையை கஷ்டப்படுத்த முடியும்? அவ மனசுல நான் இல்லம்மா. நான் தொட்டதும் கத்தி என் மனசுல மித்ரன் இருக்கான், இன்னும் அவனை மறக்க முடியலன்னு சொல்றவள நான் என்னம்மா பண்ண முடியும்? தாமரை என் உசுருமா, அவளை கஷ்டப்படுத்தி கட்டாயப்படுத்தி என் கூட வச்சுக்க முடியாதுமா. அவளுக்கு என்ன வேணுமோ அதை தான் பண்ணிருக்கேன். ஒருவேளை அவ மனசுல நான் இருந்திருந்தா அந்த கடவுளை வந்து கேட்டாலும் நான் விட்டு கொடுத்துருக்க மாட்டேன். ஆனா அவளுக்கு தான் என்ன பிடிக்கலையே. நான் என்னம்மா பண்ண முடியும்? அவளை கட்டாயப்படுத்தியிருந்தா உன் வளர்ப்பே தப்பா போயிருக்குமே
என்றவன் கன்னத்தை பிடித்துக் கொண்டார் பெற்றவள்.
என் பிள்ளைய நான் நல்ல விதமா வளர்த்திருக்கேன். உன் மனசு யாருக்கும் வராது கால. உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம வீம்பு செலுத்துறாளே அந்த வீம்புக்காரி
என்று அழுதவரின் கன்னத்தை துடைத்து விட்டான் காளை.
அழாதம்மா, தாமரைக்கு அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது. அவ ஆசைப்பட்ட மாதிரி அவ சந்தோஷமா வாழட்டும். கண்ணீர் விட்டா என் தாமரை கஷ்டப்படுவா
என்று அப்பொழுது கூட அவன் தாமரைக்காகவே யோசித்தான். இப்படிப்பட்டவனை விட்டு சென்றிருக்கிறாள் என அவருக்கு வேதனையாக இருந்தது. கார்த்திக் காவ்யாவை பின்தொடர்ந்து வந்து அவளை ஃபாலோ பண்ணி கொண்டிருந்தான். முதலில் வேலை விஷயமாக இருந்ததால் சின்ராசு இதை கவனிக்கவில்லை. ஆனால் அவன் தொடர்ந்து தொந்தரவு செய்வதைக் கண்டு டென்ஷனாகிவிட்டான் சின்ராசு. அவர்கள் வீட்டின் பின்பக்கம் இருந்த ஒரு மூன்று மாடி வீட்டில் காவ்யாவை பார்க்கவே தனியாக ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டான். வழக்கமாக காலையில் காவ்யா பின்வாசல் பக்கம் வந்து கொஞ்ச நேரம் காத்து வாங்குவாள். அதை பார்ப்பதற்காகவே கார்த்திக் கதவை திறந்து வைத்து வேடிக்கை பார்ப்பான். அதே போலவே இன்றும் அவன் வேடிக்கை பார்க்க கதவு திறக்கும் பொழுது சின்ராசுதான் கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டியபடி நின்று கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அந்த இடத்தில் அவன் சின்ராசுவை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை.
ப்ரோ, நீங்க என்ன பண்றீங்க இங்க
என்று கொஞ்சம் தடுமாறினான்.
அத நான் கேட்கணும், நீங்க என்ன பண்ற
என்றான் அவனை முறைத்து பார்த்தபடி.
வந்து
என்றவன் எதையோ பேச வர அடுத்த நொடி அவன் மூக்கிலிருந்து ரத்தம் வந்தது சின்ராசு அடித்த அடியில்.
நீ காவியா வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கே உன்னை கொன்னு போகணும்னு தோணுச்சு. இப்ப மறுபடியும் வந்து அவ வாழ்க்கையை கெடுக்க பாக்குறியா? காவியா விட்டு விலகியேறு. அவளை தொந்தரவு பண்ணா உன்னை கொன்னு போட்டு ஜெயிலுக்கு போக கூட தயங்க மாட்டேனா
என்ற சின்ராசு முகத்தில் ரௌத்திரம் பொங்கியது. சிரித்து கொண்டான் அவன்.
ஏன் என்ன ஒதுக்கிட்டு அவளை நீயே வச்சுக்கலாம்னு நினைக்கிறியா
என மூக்கில் வடிந்த ரத்தத்தை துடைத்து கொண்டான்.
டேய்
என்று மறுபடியும் அவனை அடிக்க பாய்ந்தான் அவன்.
கூல் கூல், எதுக்கு சின்ராசு கோவப்படுறீங்க? ஒரு விதத்துல நான் உங்களுக்கு thanks தான் சொல்லணும். இல்லைன்னா என் காவியாவையும் என் குழந்தையும் நான் மிஸ் பண்ணிருப்பேன் ப்ரோ. உங்களுக்கே தெரியும், அந்த குழந்தைக்கு அப்பா நான் தான், காவியா மனசுல இருக்கதும் நான் தான். நீங்க ஏன் காவியாவை என்கிட்ட விட்டுறக்கூடாது
என்று மறுபடியும் அவன் சொல்லி முடிப்பதற்கு முன் அவனை எட்டி ஒரு உதவிட்டான் சின்ராசு. கார்த்திக் வீட்டுக்குள் போய் விழுந்தான்.
பொறுக்கி நாயே, யார்கிட்ட என்ன கேக்குற? இங்க பாரு, காவியா பக்கம் நீ நெருங்க கூடாது. உனக்கு உயிர் மேல பயம் இருந்தா மரியாதை இங்க இருந்து ஓடி போயிரு. இல்லன்னு வை, உன்னை கண்டன் துண்டமா வெட்டி உரமா போட்டுருவேன். அவளை எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்னு இவ்வளவு உறுதியா சொல்றியே, ஏன் அவ மேல உனக்கு அப்படி ஒரு அக்கறை? தாலி கட்டினதுனால அவ மேல ஆசை வந்துருச்சா, இல்ல காதல் தான் வந்துருச்சா
என்று நக்கல் சிரிப்புடன் கேட்டான்.
ஆமாடா, காதல் தான். ஆனா தாலி கட்டினதுனால இல்ல. தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இருந்தே காவியா புள்ள மேல நான் உசுரே வச்சிருந்தேன். ஒரு தடவை அவ தப்பான வழியில போய் கஷ்டப்பட்டது போதும். ஒவ்வொரு முறையும் அவளை நான் தவற விட மாட்டேன். காவியாவை நல்ல வாழ்க்கை வாழ வைப்பேன். ஆனா நீ அவ வழியில குறுக்க வந்து அவ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது. கொன்னுருவ ராஸ்கல்
என்று மிரட்டிவிட்டு சென்றவனை பார்த்து மூக்கில் வடிந்த ரத்தத்தை துடைத்துக் கொண்டான் கார்த்திக்.
அதே தாண்டா நானும் சொல்றேன். ஒரு தடவை அவளை விட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு மேல கண்டிப்பா அவளை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். லவ்ஸ் பண்றீங்களா லவ்ஸ்? இப்ப காட்டுறேன்டா நான் யாருன்னு
என தனக்குத்தானே முணங்கிக் கொண்டவன் சுற்றி முற்றிலும் பார்த்து ஒரு மாதிரி சிரித்துக் கொண்டான். வேண்டுமென்றே அங்கிருந்து பொருளை எடுத்து அவனை அவனை அடித்துக் கொண்டான். அதுவும் ரத்தம் வரும்படி அடித்துக் கொண்டான். இப்பொழுது தன் உருவத்தை கண்ணாடியில் பார்த்து கொண்டவன் ஒரு வில்லத்தனமான சிரிப்பை உதிர்த்தான்.
நீ யாருன்னு காட்டிட்டு போயிட்ட, இப்ப நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டாமா
என சிரித்துக் கொண்டவன் காயங்களுக்கு கட்டு போட்டு அப்பாவி போல் காவியாவின் முன்னே வந்து நின்றான். என்னதான் அவன் மீது கோபம் வெறுப்பு இருந்தாலும் இப்படி உடம்பெல்லாம் காயங்களுடன் வந்து நின்றவனை பார்த்ததும் பார்க்காதது போல போக எப்படி அவளுக்கு மனசு வரும்? என்னாச்சு, ஏன் உடம்பெல்லாம் காயம் என்றாள் வயிற்றை பிடித்தபடி.
அதை விடு காவியா, நீ நல்லா இருக்கியா
என்றான் எதுவும் தெரியாத அப்பாவி போல. எப்படி இந்த அடிபட்டுச்சு?
நான் சொன்னாலும் நீ நம்ப மாட்ட. அதுக்கு நான் சொல்லாமலே இருக்கலாம்.
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டாள்.
சின்ராஸ் தான் காவியா அடிச்சிட்டாரு.
சின்ராஸ் அடிச்சாரா? அதிர்ச்சியுடன் கேட்டாள்.
ஆமா.
அவர் எதுக்கு உங்களை அடிச்சாரு?
உன்னை பத்திரமா பாத்துக்கோங்கன்னு அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு நீ யாருடா அதை சொல்றதுக்கு? நானே அவளை கட்டினதுனால பெரிய பிரச்சனையில இருக்கேன். யாரும் என் கூட பேச மாட்டேங்கிறாங்க.
என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லி கோவத்துல நான் அடிச்சுட்டாரு காவியா
என்று அப்படியே அப்பட்டமாக பொய் சொன்னான். நீங்க பொய் சொல்றீங்க, அவர் அப்படி பண்ணிருக்க மாட்டாரு என்றாள் நம்பாமல்.
நம்பலனா நீ அவர்கிட்டே கேளு, என்ன அடிச்சாரா இல்லையான்னு. அவர் உன்ன பாரமா நினைக்கிறாரு காவியா. என்னமோ போ, நான் இப்போ சொல்றேன், என் மனசுல நீதான் இருக்க. இப்போ நான் உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். உன்னை தொந்தரவுன்னு நினைக்கிறவர் கூட நீ இருக்கணுமான்னு யோசி காவியா
என்று பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டு எதுவும் தெரியாதவன் போல அங்கிருந்து சற்று தள்ளி சென்று வில்லத்தனமாய் சிரித்துக் கொண்டான்.
சீக்கிரமே நீ என்கிட்ட வருவ காவியா, வர வப்ப
என்றபடி விசிலடித்துக் கொண்டு சென்றான் அங்கிருந்து. அத்தியாயம் எழுபத்தி எட்டு. அந்த போதைப் பொருள் விஷயத்தில் பிடித்து வைத்திருந்த அந்த குற்றவாளிகளை கோர்ட்டுக்கு பாதுகாப்பாக அழைத்து செல்லும் பொழுது அவர்கள் எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்த போதும் சில மர்ம நபர்கள் வந்து அவர்கள் போகும் வழியிலேயே சராமரியாக சுட்டு தள்ளினார்கள். ஏற்கனவே காளையனின் விவாகரத்து விஷயம்தான் மீடியா முழுவதும் ட்ரெண்டிங்கில் வந்து கொண்டிருக்க இப்பொழுது இந்த விஷயம் இன்னும் பிரபலமாக பேசப்பட்டது. ஏற்கனவே பிரச்சனைகளும் வேலைகளும் இருக்க எதிர்கட்சிக்காரர்கள் காளையனை பற்றியே ஓயாது பேசி தேய்ந்தார்கள். ஆனால் இது எதை பற்றியும் கவலை கொள்ளாத காளையனோ கட்டிய மனைவியின் கல்யாணத்துக்கே கல்யாண வேலை செய்து கொண்டிருந்தான்.
டேய் பங்கு, நீ ஏன்டா அதெல்லாம் பாக்குற? உன்னை இந்த நிலைமையில எங்களால பார்க்க முடியலடா. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல, தாமரை கைய புடிச்சு கூட்டிட்டு வாடா.
கல்யாணம் பொறுக்க முடியாமல் சொன்னான். ஆனால் அதை கண்டு கொள்ளாத காளையன் அந்த வாழை மரத்தை எல்லாம் வண்டியிலிருந்து எடுத்து ஓரம் வைத்தான். அப்பொழுது அவசரமாக அந்த பக்கம் வந்த மித்ரன் காளையனை அழைத்தான்.
காளை, என் சொந்தக்காரங்க கொஞ்சம் பேர் ஏர்போர்ட் வராங்க, கொஞ்சம் அவங்கள பிக் பண்ணிட்டு வந்துருங்க. அப்புறம் சாப்பாடு செய்ய குக்கு வர சொல்லியிருந்தோம்ல, அவங்களே கொஞ்சம் மறக்காம கூட்டிட்டு வந்துருங்க சரிங்க மித்ரன்
என்றான். என்று தலையை ஆட்டினான் காளை.
சரி பாத்துக்கோங்க
என்று ஒவ்வொரு வேலையும் சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு செல்ல கல்யாணத்துக்கும் சின்ராசுக்கும் அப்படி ஒரு கோபம் வந்தது.
டேய் பங்கு, நீ என்ன அவன் வச்ச வேலைக்காரனா? என்னமோ வந்ததுல இருந்து உன்கிட்ட வேலையா சொல்லிட்டு இருக்கான். நீயும் சரி சரின்னு தலையாட்டுற. நீ ஒரு மினிஸ்டர் பங்கு. விடுங்கடா, நம்ம தாமரை கல்யாணத்துக்கு நம்ம வேலை செய்யாம வேற யாரும் வேலை செய்வா? அவ சந்தோஷம் தாண்டா முக்கியம். நீ போய் அவங்கள கூட்டிட்டு வா
என்று சமையல்காரரை அழைத்து வருவதற்கு சென்றான் காளை. இதையெல்லாம் மாடியிலிருந்து ஜன்னல் வழியாக வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தாள் தாமரை. இதுதானா தாமரை நீ ஆசைப்பட்டது என்று மோகனாவின் சத்தம் கேட்டு கலங்கிய கண்களை துடைத்தபடி திரும்பி பார்த்தாள் தாமரை. வாடி என்றாள் வார்த்தையில் உயிர்ப்பே இல்லாமல். என்னடி பண்ணி வச்சிருக்க? ஏன் தாமரை இப்படி ஒரு முடிவெடுத்த? உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் நீ ஏத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா காளை அண்ணா விஷயத்துல அப்படி பண்ண மாட்டேன்னு நம்பினேன். ஆனா உன் மனசை விட உன் வீராப்பும் வீம்பும் தான் உனக்கு பெருசா தெரியுதுல்ல? சற்று கோபத்துடனே கேட்டாள் அவள். தாமரை எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த மெத்தையில் அமர்ந்தாள். ஏண்டி இப்படி உன்னையும் ஏமாத்திக்கிட்டு மத்தவங்களையும் ஏமாத்த பாக்குற? எனக்கு தெரியும் தாமரை, உன் மனசுல காளை அண்ணா தான் இப்ப இருக்கு. ஆனா உனக்கு பிடிக்காத கல்யாணம், அதனால உன்னால அதை ஏத்துக்க முடியல. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்க தாமரை, இந்த கோபமும் இந்த பிடிவாத குணமும் தான் உனக்கு எதிரியா வந்து நிக்க போகுது. உன்கிட்ட இருந்து எல்லாரையும் பிரிச்சு நீ திரும்பி பார்க்கும்போது உனக்கு நீங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப கூட ஒண்ணு கேட்டு போல தாமரை, யோசி. தாமரை அமைதியாகவே இருந்தாள். பிடிவாதத்தை விட மாட்டல்ல, என்னமோ பண்ணுடி, உனக்கு இப்ப தெரியாது. அந்த அண்ணாவை இழந்துட்டோன்னு ஒரு நாள் கண்டிப்பா வருத்தப்படுவ, போடி என்று கோபத்தில் துவங்கி விரக்தியில் முடித்தவளை வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தாள் தாமரை.
நண்பர்களில் இருந்து சொந்த பந்தத்திலிருந்து பெற்ற தகப்பனிலிருந்து வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரர்கள் வரை அத்தனை பேரும் அட்வைஸ் செய்து விட்டார்கள். ஆனால் கூட தாமரை அந்த கல்யாணத்தை நிறுத்தவே இல்லை. சமையல்காரர்களை அழைத்து வர காலை சென்ற பொழுது வழியில் நேகாவின் வண்டியை பார்த்து காரை நிறுத்தினான் காலை.
என்ன நேக்கா இங்க நிக்கிறீங்க, என்னாச்சு?
வண்டி பிரேக் டவுன் ஆயிடுச்சு காலை.
அப்படியா, சரி வாங்க நான் கூட்டிட்டு போறேன்.
நீங்களே முக்கியமான வேலை போறீங்க போல.
அட வாங்க நேக்கா
என்று நேகாவை ஏற்றுக்கொண்டவன் அவள் வீடு நோக்கி வண்டி செலுத்தினான். நேகாவின் பார்வை காளையின் மீதே இருந்தது. அதை காளையினாலும் புரிந்து கொள்ள முடிந்தது.
என்ன நேக்கா, எதுக்கு அப்படி பாக்குறீங்க?
நாளைக்கு இந்த நேரம் தாமரைக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கைய பத்தி என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க என்றால் மெல்ல வார்த்தையை தொடுத்தபடி.
என் வாழ்க்கைய பத்தி யோசிக்க என்ன நேகா இருக்கு?
உங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு காளை என்றபடி மெல்ல அவன் கைகள் மீது அவள் கைகளை வைத்தாள் நேகா. அடுத்த நொடி வண்டியை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான் காளை.
என்ன பண்றீங்க நேகா
என்றான் கொஞ்சம் கோபமாக. காளை, நானும் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்றவள் கேட்டு முடிக்கவில்லை. காளையனிடமிருந்து கோபமாக பதில் வந்தது.
உங்க வீடு வந்துருச்சு, இறங்கி போங்க
என்றான் கொஞ்சம் கோபமாய். கால நேகா இறங்கி நின்றாள்.
போங்க. நான் போங்கன்னு சொன்னது மொத்தமாதான்
என்றான் தெருவில் பார்வை பதித்தபடி. புரியல.
இப்படி ஒரு எண்ணத்தோட நீங்க இனிமே நெருங்கி வர்றது நல்லா இருக்காது நேக்கா. இந்த காளைய மனசுல என்னைக்குமே தாமரைக்கு மட்டும்தான் இடம் உண்டு. அவளை தவிர வேற யாரையும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. உன்னை காயப்படுத்திருந்தா மனுஷன் நேக்கா, என்னால ஒரு நாளும் உன்னை அந்த மாதிரி பார்க்க முடியாது
என்று வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றவனை விரக்தி பார்வை பார்த்து கொண்டிருந்தாள் நேகா. மொடக்குடி குடித்துக் கொண்டிருந்தார் ராமையா. அவரால் பாண்டியன் அவரை அவமானப்படுத்தி பேசியதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் என்று காத்து கொண்டிருந்த பெருமாளுக்கு இதுவே சரியான நேரமாகப்பட அவர் நாரதன் வேலையை நடத்தினார்.
நான் தான் சொன்னனே, என் அண்ணன் ஒரு மார்க்கமானவர், அவர் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசி போடுவாருன்னு. ஆனா நீங்க தான் நம்பல. இப்ப நீங்க தான் அசிங்கப்பட்டு உக்காந்துருக்கீங்க. ஊருக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயம் போல. இந்த ஊர்ல எத்தனை பேரை ஜாதி விட்டு கல்யாணம் பண்ணிவிட்டாங்கன்னு அவர் தள்ளி வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு அவர் புள்ளன்னு வரும்போது அவர் போலீஸ்ல சொல்லுவேன் எனக்கு புள்ளைங்க தான் முக்கியம்னு சொல்றாரு. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உங்க தங்கச்சி பொண்ணு இப்படி ஒரு காரியத்தை பண்ணுச்சுன்னு நீங்க என்ன பண்ணீங்க? ஜாதிக்காக சொந்த தங்கச்சி பிள்ளையவே கழுத்தறுத்து கொல்லலையா? ஆனா இன்னைக்கு இவர் பிள்ளைங்க தப்பு பண்ணும்போது எப்படி பேசுறாரு பாருங்க. இதெல்லாம் யாரு கேப்பா
என்று சரியாக அவர் வேலை செய்து முடித்தார்.
அதுதானே, அடுத்தவனுக்கு வந்தா ரத்தம், இவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? விடக்கூடாது. இவர் பிள்ளைக்கு ஏதாவதானா நம்மளே கொன்னுருவாருன்னு சொல்றாரு. பாப்போம் இவர் என்ன பண்றாருன்னு. டேய், நாளைக்கு பொழுது அங்க யாருக்கும் விடியக்கூடாது. அந்த மாசமா இருக்காளே ஒருத்தி, முதல்ல அவளையும் அவ புருஷனையும் போடுங்க. அவன் மேல எனக்கு ரொம்ப நாளாவே காண்டு. கேவலம் நம்மளை எதிர்த்து அந்த கோவில் தர்மகர்த்தா ஆயிட்டான். அவன் சாவை பார்த்து பயந்து இனி எவனும் நம்ம கிட்ட வச்சுக்கூடாது. அடுத்து அந்த தாமரையும் காளையனையும் போடுங்க. நாளைக்கு அவளுக்கு கல்யாணமா இருக்கக்கூடாது, கருமாதியா தான் இருக்கணும்.
என்று வஞ்சகமாக சொன்னார்.
ஆனா அண்ணன், அந்த காலப்ப சாதாரண ஆள் இல்ல. அவன் பாதுகாப்புக்கு எந்த நேரமும் போலீஸ் இருப்பாங்க. அவங்கள தாண்டி எப்படி அவனை போட முடியும்? அந்த தாமரைக்கு கல்யாணங்கிறதுனால இப்ப அவனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்ல. அவன் வேண்டான்னு சொல்லிட்டான். நாளைக்கு விடியறதுக்குள்ள அவனை போடணும். இல்லைன்னா எப்பவுமே அவனையும் அந்த குடும்பத்தையும் போட முடியாது. அவங்கள குடும்பத்தோட கருவ இருக்கணும். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா அவங்க செத்துட்டாங்கிற செய்தி மட்டும்தான் எனக்கு வரணும். எங்க இருந்து வேணாலும் நம்ம ஆளுங்களை இறக்குங்க. அவங்கள அடையாளம் தெரியாம கூறு கூறா அறுத்து போடுங்க
என்று வெறியுடன் சொன்னவர் பணத்தையும் அள்ளி வீசினார். பெருமாள் வில்லத்தனமாக சிரித்துக் கொண்டார்.
இதுக்கு இதுக்கு தாண்டா காத்துட்டு இருக்கேன். அத்தனை பேரையும் கொன்னுட்டா நாளைக்கு விடியும் போது என்னோட ராஜ்யமா மட்டும்தான் இருக்கணும்
என்று சிரித்துக் கொண்டவன் உடனே ஆட்களை அழைத்து கொண்டு சென்றான். அதே நேரம் கண்ணீர் மல்க அந்த கடிதத்தை எழுதி கொண்டிருந்தாள் காவ்யா. என்ன மன்னிச்சிருங்க சின்ராசு, இத்தனை நாளா நான் உங்களுக்கு தொந்தரவா இருக்கேன்னு எனக்கே தெரியாம போயிடுச்சு. என்னால உங்களுக்கு பெரிய பிரச்சனை. இதுக்கு மேலேயும் நான் உங்களுக்கு தொந்தரவா இருக்க விரும்பல. இவ்வளோ நாள் நீங்க எனக்கு உதவி பண்ணதே பெருசு. இனிமே என்னோட குழந்தைய நானே பாத்துக்கிறேன். நான் யாருக்கும் தொந்தரவா இருக்க விரும்பல. நீங்க கார்த்திக் கிட்ட பேசினதை அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு. எனக்கு மனசே சரியில்லை சின்ராசு. அதனால நான் இங்கிருந்து மொத்தமா போயிடுறேன், யாருக்கும் தொந்தரவு இல்லாம என்று அந்த கடிதத்தை எழுதி முடித்தவள் கடைசியாக ஒருமுறை அந்த வீட்டை பார்த்துவிட்டு கிளம்பினாள் தன் பேக்கை எடுத்துக்கொண்டு. இது தெரியாத சின்ராசு கல்யாண வேலையை பார்த்துவிட்டு இப்பொழுதுதான் வீட்டுக்கு செல்லலாம் என்று கிளம்பிக் கொண்டிருந்தான். அதே சமயம் இன்னொரு பக்கம் காளையனுக்கு ஏதோ சந்தேகம் ஏற்பட்டு அவன் மினிஸ்டரை பார்ப்பதற்கு ஸ்பெஷல் ஆர்டர் வாங்கி அந்த ஜெயிலுக்கே போயிருந்தான் அவரை சந்திப்பதற்கு. பல பிரச்சனைகளுக்கு நடுவே கல்யாண வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் சற்றும் உயிர்ப்பில்லாமல் அமர்ந்திருந்த தாமரைக்கு மாப்பிள்ளை வீட்டாரின் முறைப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் இரவே காலில் மெட்டி போட வேண்டும் என்பதனால் அவர்கள் தாமரைக்கு மெட்டி அணிவிக்க வந்திருந்தார்கள். அப்பொழுதுதான் அவள் கால்களில் மட்டுமல்ல, தாமரையின் கழுத்திலும் இன்னும் காளையன் கட்டிய தங்க தாலி கொடியும் கால்களில் மெட்டியும் இருப்பதைக் கண்டு பெரிய பிரளயமே நடந்து மித்ரன் தாமரையின் கழுத்தில் இருந்த தாலியை அறுக்க அவளை நெருங்கினான். அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது. தாமரை எந்திரிமா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. அவங்க முறைப்படி நைட்டே பொண்ணுக்கு மெட்டி போடணுமா என்று அங்கிருந்த பெண் ஒருத்தர் அம்மி எடுத்து தாமரை அருகே போட்டு தாமரை காலை எடுத்து அம்மியின் மீது வைக்க சொன்னார். மித்ரனும் அவன் சொந்த பந்தமும் மெட்டியுடன் வந்து நின்றார்கள். என்னம்மா அப்படி பாக்குற, காலை தூக்கி அந்த அம்மி மேல வை என்றார்கள் சுற்றி இருந்த அத்தனை பேரும். தாமரை தயக்கமாக அமர்ந்திருந்தாள்.
உன்கிட்டதான் தாமரை சொல்றோம், உனக்கு கேக்குதா இல்லையா? அந்த காலை தூக்கி மேல வை. இவ இப்படி சொன்னா கேட்க மாட்டா போல. மித்ரன் நீ போப்பா, அவ காலை எடுத்து அம்மியில வச்சு மெட்டிய மாட்டி விடு
என்றார் அவன் அன்னை. மித்ரனும் சிறு தலை அசைப்புடன் தாமரை அருகே வந்து ஒற்றை காலை மடக்கி மண்டியிட்டு அமர்ந்தவன் தாமரையின் காலை பிடிக்க போனான். தாமரையோ தயக்கத்துடன் அவள் காலை பின்னோக்கி எடுத்துக்கொண்டாள்.
என்ன தாமரை, காலை வை
என்றான் அவள் முகம் பார்த்து. தாமரையோ பதட்டமாய் கைகளை பிசைந்து கொண்டாள்.
என்ன பண்ற தாமரை, இப்ப காலை அம்மியில வைக்க போறியா இல்லையா? லேட் ஆயிடுச்சு, எல்லாரும் போய் தூங்கணும் தாமரை
என்றான் கெஞ்சுதலாக. தாமரை மெல்ல அவள் கால்களை எடுத்து அந்த அம்மியில் வைத்து அவள் சேலையை தூக்கினாள். அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி. காரணம், இன்னும் அவள் காளையன் அணிவித்துவிட்ட அந்த மெட்டிகளை கழட்டவே இல்லை. கல்யாண வேளையில் அங்கிருந்தவர்களும் அதை கவனிக்கவில்லை.
என்ன தாமரது, அவன் கூட தான் உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் எதுக்கு இன்னும் அவன் போட்ட மெட்டிய கழட்டாம வச்சிருக்க? மெட்டி மட்டும்தானா, இல்ல தாலியும் கழுத்துலதான் இருக்கா
என்று மித்ரனின் அம்மா சந்தேகமாகவும் நக்கலாகவும் கேட்கும் போதுதான் அங்கிருந்தவர்கள் பார்வை தாமரை கழுத்தில் பதிந்தது. உண்மைதான், இன்னும் தாமரை அவள் கழுத்திலிருந்து தாலி கொடியை கழட்டவே இல்லை. ஆத்தாடி, இதென்ன ஊர்ல இல்லாத கூத்தா இருக்கு? அடுத்த நாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்ப வரைக்கும் தாலிய கழுத்துல போட்டிருக்கா. அப்ப நாளைக்கு இருந்து ரெண்டு தாலி போட்டுப்பாளா என்ன? ஏப்பா மித்ரா, என்னப்பா அதெல்லாம்? முதல்ல அந்த தாலிய கழட்ட சொல்லுப்பா என்றார்கள் அவன் சொந்த பந்தம் அத்தனை பேரும். மித்ரன் பார்வை தாமரை மீதும் அவள் கழுத்திலிருந்து அந்த தாலி கொடி மீதும் திரும்பியது.
ஏதோ மறந்து போய் போட்டிருக்கன்னு நினைக்கிற தாமரை, அதை கழட்டி போடு
என்றான் மித்ரன். தாமரை மெல்ல எழுந்து நின்றாள். அவள் கைகள் நடுங்கியபடி அந்த தாலி கொடியை பிடித்தது. காளையன் அவள் கழுத்தில் தாலி கட்டிய அந்த நொடி அவளுக்கு ஞாபகம் வந்தது.
நேரத்துல நல்ல நேரம் கெட்ட நேரம், நான் கற்ற தாலி நங்குற மாதிரி நச்சு நிக்கும் கருவாச்சி கழுத்துல
என்று சிறு குறும்பு புன்னகையுடன் காளையன் அவள் கழுத்தில் தாலி கட்டியது இந்த நொடி அவளுக்கு ஞாபகம் வந்தது.
என்ன சிந்தனை தாமரை, அதை கழட்டி கொடு
என்று மித்ரன் அவளை நெருங்கினான். உனக்கு கொன்னுரு வேண்டாம் கஞ்ச குடிக்கு கருவாயா என்று அவனை மிரட்டிய நொடி ஞாபகம் வந்தது.
அடே கருவாச்சி, கவலைப்படாத, என்ன ஆனாலும் உன்னை விடவே மாட்டான் அந்த காளையன்
என்றவன் குறும்புடன் சொன்னது அவளுக்கு ஞாபகம் வர அவள் கால்கள் மெல்ல மெல்ல பின்னோக்கி சென்று அந்த சுவற்றில் முட்டி நின்றது. அவள் தாலி கொடியை இறுக்கி பிடித்தபடி, நான் சொன்னதுக்காக குடிக்கிறத விட்டுட்டியா?
நீ சொன்ன உசிரே விடுவேன், குடிய விட மாட்டேனா தாமரை?
கடைசியாக காளையன் சொன்னதும் ஞாபகம் வந்தது.
உன் சந்தோஷம்தான் தாமரை எனக்கு முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இது வெறும் டிவோர்ஸ் தானே, எடுத்துக்கோ
என்று அந்த டிவோர்ஸ் பேப்பரை நீட்டியது தாமரைக்கு ஞாபகம் வர அவள் கண்களில் கண்ணீர் அருவியாய் பெருக்கெடுத்தது. மித்ரனும் அவள் அருகே நெருங்கினான்.
என்னாச்சு தாமரை, ஏன் அழுவுற?
அவள் அருகே நெருங்கி நின்றபடி கேட்டான். தாமரை கலங்கிய கண்களுடன் மித்ரனை நிமிர்ந்து பார்த்தாள்.
என்னாச்சு தாமரை, எதுனாலும் சொல்லு
என்றான் புரியாமல். தாமரை உதடு துடித்தது. அவள் கைகள் அந்த தாலியை இறுக்கி பிடித்தது. I love காளை என்றாள் சத்தமில்லாமல். அது மித்ரனுக்கு புரியவில்லை.
என்ன
என்றான் புரியாமல். எனக்கு என் கருவாயன் அந்த கஞ்ச குடிக்குதான் வேணும். I love him and I want him. எனக்கு அவன் தான் வேணும் என்று உதடு கடித்து கண்ணீருடன் சொன்னவளைக் கண்டு அத்தனை பேரும் அதிர்ந்து போய் நின்றார்கள்.
டே மித்ர, என்ன கன்றா விடாது? ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணுன்னு நீ சொன்னதும் இதுக்குத்தான் வேணா வேணாம்னு சொன்ன. ஆனா நீதான் அவ நான் இல்லைன்னா செத்துருவா, என்ன லவ் பண்றான்னு என்னென்னமோ சொல்லி எங்களை சம்மதிக்க வச்ச. ஆனா இப்ப அவ என்னென்னமோ பேசிட்டு இருக்கா. என்ன கூத்துடா நடக்குதுங்க? மரியாதையா அவகிட்ட சொல்லி புரிய வச்சு அந்த தாலிய கழட்ட சொல்லு. நம்ம சொந்த பந்தம் எல்லாரும் வந்துட்டாங்க. இப்ப வந்து ஏதாவது தப்பா நடந்தா பெரிய அவமானமா போயிடும்
என்று கோபத்தில் பொங்கினார் அவன் அன்னை.
மா, அவ ஏதோ குழப்பத்துல இருக்கா, பாவம் அவளுக்கு ஒண்ணுமே புரியல. அவகிட்ட நான் பேசுறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க
என்று தன் அன்னையை அமைதிப்படுத்தியவன் பதட்டத்துடன் தாமரை அருகே நெருங்கினான்.
நீ பதட்டமா இருக்க தாமரை, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் எல்லாருக்கும் இருக்க அதே பதட்டம் தான் உனக்கும். இதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. எல்லாரும் வந்துட்டாங்க, அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தாத தாமரை, அந்த தாலியை கழட்டி கொடுத்துரு
என்று பொறுமையாக சொன்னவன் அந்த கையை நீட்டினான்.
தாமரையின் தலை மறுப்பாக ஆடியது. அவள் கைகள் இன்னும் அவள் தாலி கொடியை அழுத்தி பிடித்தது. இல்ல மித்ரன், என்ன மன்னிச்சிரு. எனக்கு உன் மேல எந்த எண்ணமும் இல்ல. ஆரம்பத்துல உன் நினைச்சது உண்மைதான். ஆனா காளையனோட அன்பும் அவன் காதலும் என்ன மாத்திருச்சு. என்னால அவனை விட்டுட்டு வேற ஒருத்தனை ஏத்துக்க முடியாது மித்ரன் என்று கண்கள் கலங்க சொன்னவளை கண்டு மித்ரனுக்கே கோபம் எட்டி பார்த்தது.
என்ன பேசிட்டு இருக்க தாமரை? இந்த கல்யாணம், டிவோர்ஸ் இதெல்லாமே நீ சொன்னதுனால, நீ ஆசைப்பட்டதுனாலதான் நடக்குது. நாளை கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்ப வந்து விருப்பம் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்
என்று சிறு கோபத்துடன் கேட்டான். எல்லாத்துக்கும் என் வீம்பும் வீராப்பும் தான் காரணம். விருப்பம் இல்லாம காளையன் என் கழுத்துல தாலி கட்டிட்டான்னு கோபம் ஆத்திரம் அதெல்லாம் என் கண்ணை மறைச்சிருச்சு. ஓ நினைப்பு என் மனசுல இருக்கிறதுனாலதான் அவனை ஏத்துக்க முடியலன்னு நினைச்சேன். ஆனா அது உண்மை இல்ல. அவனோட அன்பும் காதலும் அக்கறையும் என் மனசை மாத்திருச்சுன்னு புத்திக்கு புரிஞ்சாலும் மனசு ஏத்துக்கல. வீம்பு, அவ்வளவு வீம்பு எனக்கு. என்னை அழ வச்சதுனால அவனையும் அழ வைக்கணும், அவனையும் துடிக்க வைக்கணும்னு என்னோட பிடிவாதம் தான் இதெல்லாம் பண்ண வச்சிருச்சு மித்ரன். என் தப்புதான் மித்ரன், எல்லாமே என் தப்புதான். ஆனா என் சந்தோஷத்துக்காக நான் கேட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக இப்ப கொஞ்சம் கூட யோசிக்காம காலை டிவோர்ஸ் கொடுத்தானோ அந்த நிமிஷம் என் வீம்பு எல்லாமே உடைஞ்சு போச்சு மித்ரன். அவனை என்னால விடவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. என் மனசுல கருவாயன் தான் இருக்கான். எனக்கு அவன் மட்டும்தான் வேணும். எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கோங்க. I love Kalaiyan என்று கதறி அழுதவளை வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தான் மித்ரன்.
தாமரை, நீ குழப்பத்துல இருக்க. அந்த தாலியை கழட்டு, எதுனாலும் கல்யாணம் முடிஞ்சது பேசிக்கலாம்
என்று முகத்தில் எந்த ஒரு உணர்வையும் காட்டாமல் பேசியவனை கண்டு தாமரை கலங்கிய கண்களுடன் நிமிர்ந்து பார்த்தாள்.
உனக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? உன் அப்பா அப்பவே சொன்னான் உன் மனசுல காளையன் தான் இருக்கான்னு. ஆனாலும் நான் தான் நம்பாம இருந்துட்டேன். இவ்ளோ தூரம் எங்களை வர வச்சு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி கடைசியா வந்து அவனுதான் பிடிச்சிருக்குன்னு சொன்னா அப்ப நான் என்ன முட்டா பயலா? இல்ல இழுச்சவா என் கூந்தல் மாதிரி இருக்கா? இங்க பாரு, இந்த கல்யாணம் நடக்கணும். நீ இப்படி சொன்னா சரி வர மாட்ட, நானே கழட்டுறா
என்று மித்ரன் கொஞ்சம் கோபமாக அவள் கழுத்திலிருந்து தாலி கொடியை அறுக்க போன சமயம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் பக்கத்திலிருந்து கத்தியை எடுத்து மித்ரன் கையில் கீறலை போட்டவள் பத்ரகாளியாக மாறி கலைந்து கிடந்த கூந்தலை அள்ளி கொண்டே போட அத்தனை பேரும் அதிர்ந்து போனார்கள். மித்ரன் கூட கையில் வந்த ரத்தம் கண்டு அதிர்ச்சியுடன் தாமரை திரும்பி பார்த்தான். யாராவது என் தாலியில கைய வச்சுங்க உங்களை அறுத்து போட்டுருவேன். நான் செந்தாமரை, காளையன் பொண்டாட்டி. அவன் கட்டின தாலியில கைய வச்சா என்ன வேற மாதிரி பாப்பீங்க. யாரா இருந்தாலும் சொரு விட்டு போயிட்டே இருப்பேன் என்று இவ்வளவு நேரம் சோகமாக இருந்தவன் இப்பொழுது அந்த காளி அம்மனை போல கையில் கத்தியுடன் அவதாரம் எடுத்து நிற்பதைக் கண்டு ஆடித்தான் போனார்கள் அங்கிருந்தவர்கள். அத்தியாயம் எண்பது. இதுவரை தாமரை இப்படி ஒரு ரூபத்தில் கோபத்தில் பார்த்திடாத மித்ரன் அதிர்ந்து போனான்.
தாமரை,
அவன் சற்று தயங்கியபடி அழைத்தான். தாமரை அவனை கோபமாக திரும்பி பார்த்தாள். I am sorry and thanks. உன்னால் தான் நான் அந்த அளவுக்கு காளையனை லவ் பண்றேன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அவன் தான் வேணும் என்றால் இந்த முறை அழுத்தம் திருத்தமாக. மித்ரன் முகம் மாறியது.
என்னடா அவளை பேச விட்டு பாத்துட்டு நிக்கிற? அவ அப்படித்தான் ஏதாவது பேசுவா. அவ கழுத்துல இருக்க தாலியா அறுத்து போடுடா. நாளைக்கு கல்யாணம் ஆனா எல்லாமே சரியா போயிடும்
என்று மித்ரனின் அன்னை பேசி முடிக்கவில்லை.
அம்மா,
என்ற சத்தத்துடன் தலையை பிடித்தபடி மயங்கி விழுந்தார் அவர். தாமரை மித்ரனும் மட்டுமல்ல, அங்கிருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அங்கு கட்டையை கையில் பிடித்தபடி பல்லை காட்டினாள் மோகனா. அவள்தான் அவரை மண்டையில் ஒரே போடாக போட்டு சரித்து விட்டாள்.
ஏய், என்ன பண்ணிருக்க
என்று மித்ரன் கோபமாக மோகனாவை நோக்கி நடக்கும் வேளை அங்கிருந்த மரபொம்மையை எடுத்து அவன் தலையில் அடித்தாள் தாமரை.
ஹா
என்று தலையை பிடித்தபடி கீழே விழுந்தான் மித்ரன். அங்கிருந்த அத்தனை பேரும் ஆவென்று விழிக்க சாரி என்றபடி தாமரையின் கையை பிடித்துக் கொண்டு அங்கிருந்து ஓட துவங்கினாள் மோகனா. எதுக்கடி அவங்கள அடிச்ச என்றாள் தாமரை ஓடியபடி. நீ எதுக்கு உன் காதலன் அடிச்ச? அவன் ஒன்னும் என் காதலன் இல்ல. இப்படித்தான் காளையா அண்ணாவையும் உன் புருஷன் இல்லைன்னு சொன்ன என்று நக்கல் செய்தாள் மோகனா. நீ எப்படி அங்க சரியா வந்த? எனக்கு தெரியும் புள்ள, உன் மனசுல காளை அண்ணா தான் இருக்கு, எப்படியும் அந்த கல்யாணம் நடக்காதுன்னு உன்னோட வீம்ப நீ விட்டுட்டு வருவேன்னு நம்பினேன். அதனால்தான் என் புருஷன் அந்த முட்டா பீச மட்டும் அனுப்பி வச்சுட்டு நான் இங்கே ஓரமா படுத்துக்கிட்டேன். என் தோஸ்து பத்தி எனக்கு தெரியாதா என்று மூச்சு வாங்க அந்த வீட்டை விட்டு சற்று தூரம் ஓடி வந்தபடியே சொன்ன மோகனாவை அணைத்து கொண்டாள் தாமரை. நான் காலையில ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட புள்ள, நான் இப்பவே அவனை பாக்கணும் என்றாள் விசும்பலுடன். கவலைப்படாத புள்ள, வா முதல்ல வீட்டுக்கு போலாம். அம்மா உன்னை பார்த்தா சந்தோஷப்படும். மூணு நாளா உன்னையவே நினைச்சு சாப்பிடாம ஒரே அழுக, வா என்றவர்கள் இருவரும் காளையின் வீட்டை நோக்கி விரைந்து சென்றார்கள். அதே நேரம் மினிஸ்டர் நக்கல் சிரிப்புடன் காதை குடைந்து கொள்ள அவர் முன்னே இருந்த நாற்காலியில் இழுத்து பிடித்த பொறுமையுடன் அமர்ந்திருந்தான் காளையன்.
என்ன நிகழ்கால அமைச்சரே, இந்த பக்கம் காத்து வீசுது, என்ன விஷயம்
என்றார் நக்கலுடன்.
உங்களுக்கு மட்டும்தான் நான் கேட்க போறதுக்கான பதில் தெரியும். உண்மை சொல்லுங்க, உங்களுக்கு மேல இருந்து இந்த போதைப் பொருளை சப்ளை பண்ணது யாரு? இதனால இத்தனை பசங்க வாழ்க்கை வீணாகி எத்தனை பசங்க இதுக்கு அடிமையா இருக்காங்க தெரியுமா? மரியாதை அதுக்கெல்லாம் ஹெட்டு யாருன்னு சொல்லிருங்க
என்று பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்தான்.
<laughs> அப்படி போடு. அப்ப இத்தனை போலீஸ் இருந்தும் ஆபீசருங்க இருந்தும் உங்க யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. <laughs> முடியாது, நீங்க என்ன பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாது
என்று கிண்டல் பண்ணி சிரித்தவரை பார்த்து பொறுமை இழந்த காளையன் அவர் மூக்கிலே ஒரு குத்து விட்டான்.
யோ, என் பொறுமையை சோதிக்காத, மரியாதையா சொல்லு, உனக்கு ஹெட்டு யாரு? இதெல்லாம் பண்றது யாரு?
மூக்கில் வடிந்த ரத்தத்தை தொட்டு பார்த்து சிரித்துக் கொண்டார் அவர்.
டேய், என் புள்ளைய எப்படி துடிக்க துடிக்க கொன்னியோ அதே மாதிரி இங்க இருக்க ஒவ்வொருத்தனும் சாவாங்க. என்னடா அப்படி பாக்குற? எங்களை மொத்தமா சாச்ச உன்னை இந்த மக்களையும் அப்படியே விடுவோமா என்ன? இன்னைக்கு நைட்டு எத்தனை சாவு நடக்க போகுது தெரியுமா
என்று கைத்தட்டி சிரித்தவரை கண்டு காளையன் முகம் மாறியது.
யோ, என்ன சொல்ற? என்ன நடக்க போகுது? என்ன பண்ண போறீங்க
என்று வாயெங்கும் புன்னகையுடன் சொன்னவரை கொல்லும் வெறி வந்தது அவனுக்கு.
<laughs> சாவுங்கடா அத்தனை பேரும், சாவுங்கடா <laughs>
என்று பைத்தியம் பிடித்தவனைப் போல சிரித்தவர் மறந்தும் அவர்களுக்கு ஹெட் யார் என்று சொல்லவில்லை. இதற்கு மேல் இவனிடம் கேட்டால் சரிவராது என்று காளையனுக்கு தெளிவாக புரிந்தது.
காளையா, அவர் பையன் இறந்த வேதனையில இப்படி பேசுறாரு, புத்தி குழம்பி போச்சுன்னு நினைக்கிறேன், நீ பெருசா எடுத்துக்காத
என்று கல்யாணம் அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டான். ஆனால் காளையனால் அப்படி எடுத்துக்கொள்ள முடியவில்லை.
இல்லடா, அவர் சொல்ற மாதிரி இத்தனை பேர் வச்சு நம்ம இவ்ளோ முயற்சி பண்ணியும் இவருக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அப்படின்னா அவங்க எவ்வளவு பவர்ஃபுல்னு புரியுது. இவர் சொல்றத பார்த்தா என்னமோ பெருசா இருக்குன்னு தோணுது. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். பங்கு, என்னமோ தப்பா நடக்க போகுது. எனக்கு என்னமோ இதுக்கெல்லாம் காரணமானவங்க ரொம்ப தூரத்துல இல்லைன்னு தோணுது. <laughs> உன்னால அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. நீங்க எல்லாரும் சாக போறீங்க
என்று புத்தி சரியில்லாதவர் போல தனக்கு தானே சிரித்துக் கொண்டவரை பார்த்து நிச்சயப்பிடித்தான் காளை. பலமாக யோசித்தான், பல விஷயத்தை யோசித்தான். அப்பொழுது டங் என்று அவனுக்கு ஒரு யோசனை வர அவசரமாக ஏதோ ஒரு இடத்துக்கு வண்டி எடுத்துக்கொண்டு விரைந்தான்.
பங்கு, எங்க போறோம்? ஒரு முக்கியமான ஒருத்தரை பாக்குறது தான்
என்று காளையன் வந்து நின்றது ஒரு பழைய ஓட்டு வீட்டின் முன்பு. அவர்தான் அந்த மினிஸ்டரின் முன்னாள் டிரைவராக இருந்தவர். மினிஸ்டர் எங்கெல்லாம் செல்கிறார், யாரையெல்லாம் பார்க்கிறார் என்று அவருக்கு அனைத்தும் தெரியும். அவரிடம் விசாரித்தால் நிச்சயம் ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும் என்று அவனுக்கு சிறு நம்பிக்கை இருந்தது. அவர் வீட்டுக்கு சென்று பார்க்கும் பொழுது அது பூட்டி இருந்தது.
இப்ப என்ன பண்றது கால, ஆள் இல்லையே.
காலை யோசனையுடன் கொஞ்சம் தள்ளி வந்தவன் அந்த வீட்டிலிருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு தோப்பு இருப்பதையும் பார்த்து அந்த தோப்புக்குள் செல்லும் பொழுது அங்கே ஒரு பழைய குடில் இருப்பதையும் கண்டார். அங்கே போய் பார்க்கும் பொழுது அவன் எண்ணியது போலவே அந்த டிரைவர் அங்குதான் இருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் காளையனை பார்த்ததும் பயத்தில் அங்கிருந்து ஓடத் துவங்கினார். ஆனால் எப்படியோ காளையனும் கல்யாணமும் அவரை விரட்டு பிடித்து விட்டார்கள்.
ஐயா, என்ன விட்டுருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, என் புள்ள குட்டிய ஒண்ணும் பண்ணிடாதீங்க
என்று பயத்தில் அவர் உளறினார். காளையனுக்கு ஒன்றும் புரியவில்லை.
என்ன சொல்றீங்க? என்ன தப்பு பண்ணீங்க? உங்களுக்கு என்ன தெரியும்? எந்த உண்மையும் மறைக்காம என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்றேன்
என்று காளையன் சொன்னதை கேட்டு அவர் கொஞ்சம் பயந்தாலும் வேறு வழி இல்லாமல் சில விஷயத்தை அவர் சொன்னார். அவர் சொன்ன விஷயம் கல்யாணத்துக்கு மட்டுமல்ல, காளையனுக்கும் பெரிய அதிர்ச்சியை கொடுக்க இருவரின் முகத்திலும் அப்படி ஒரு அதிர்வு வந்தது. அதே நேரம் தன் அத்தைக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று தாமரை முகமெங்கும் புன்னகையுடன் காளையன் வீட்டுக்கு செல்லும் பொழுதே வெளியே வாட்ச்மேன் இல்லாததை கவனித்தாள். என்ன வெளியே யாரையும் காணோம், சாப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வா என்று இருவரும் கதவை தட்டலாம் என்று நினைக்கும் பொழுதே கதவு திறந்தே இருந்தது. இருவரும் தயக்கமாக அந்த வீட்டுக்குள் வரும் பொழுது வீட்டில் பல பொருட்கள் உடைந்திருந்தது. வீடு பயங்கர நிசப்தமாக இருந்தது. அதை பார்த்ததுமே ஏதோ தவறாக நடந்திருக்கிறது என்று இருவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது. புள்ள என்று பயத்துடன் தாமரையின் கையை பிடித்தாள் மோகனா. தாமரைக்கும் உள்ளே பயம் இருந்தாலும் அவள் கண்கள் நாலா பக்கமும் தேடியபடி பக்கத்தில் இருந்த ஒரு கட்டையை கையில் எடுத்தாள். தாமரை என்று மோகனா பயத்தில் எதையோ சொல்ல வந்தாள். ஆனால் எதுவும் பேசாதே என்பதை போல சைகை காட்டியவள் மெல்ல மெல்ல போன் வெளிச்சம் கொண்டு யாராவது இருக்கிறார்களா என்று மெல்ல ஒவ்வொரு அறையாக பார்த்து கொண்டே செல்லும் பொழுதுதான் ஒரு இடத்தில் ரத்தமாயிருப்பதை கண்டாள். அந்த இடத்தில் அந்த அறையை மெல்ல திறந்தவள் அங்கே அவள் அத்தை பாக்கியம் தலையில் அடிபட்டு மயங்கி கிடந்ததை கண்டு அவளின் மொத்த உடலும் ஆட்டம் கொண்டது. அதை உணரவே இருவருக்கும் சில நொடிகளாக மோகனாதான் முதலில் கூக்குரலிட்டு கத்திக் கொண்டு அங்கிருந்து ஓடினாள். அந்த கால்கள் தடுமாற மெல்ல தன் அத்தை அருகே சென்ற தாமரையின் கண்களில் இருந்து கண்ணீர் நிற்காமல் வடிய, அத்த என்றாள் தடுமாற்றத்துடன். அங்கே வீட்டுக்கு வந்த சின்ராசுவின் கண்கள் முதலில் தேடியது தன்னவளைத்தான்.
என்ன புள்ள இருட்டா இருக்கு, சாப்பிட்டியா
என்று விளக்கை போட்டவன் முகத்தை கழுவியபடி காவியாவை தேடினான். ஆனால் வீட்டில் காவியா இல்லை என்பதை சில நொடிகள் கழித்தே உணர்ந்த சின்ராசு அங்கு காவியா எழுதி வைத்திருந்த லெட்டரை படித்து பதட்டத்துடன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது அவனை அடித்து தூக்கியது ஒரு லாரி ஒன்று. இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.